அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம பிறக்கிறோம் சாமி, நம்ம இறக்குறோம், எதுவுமே நம்ம கையில் இல்லை. எதுக்காக பிறக்கிறோம், ஏன் இறக்குறோம், நடுவில் இவ்வளோ வேலை பண்ணுறோம், கஷ்டப்படுறோம், இறந்ததுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரியாது, பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னன்னு தெரியாது. இது என்ன சாமி? இது வெறும் ஒரு ஆ ஆயிடுச்சு சாமி.
கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆயிடுச்சு உங்களுக்கு? பசங்க இருக்கா?
இல்லை, இன்னும் இல்லை, இன்னும் இல்லை.
எதுவும் இல்லை. கல்யாணம் எதுக்கு பண்ணிக்கினீங்க?
அது எதுன்னா வீட்டில் கம்பல் பண்ணாங்க, எல்லாரும் பண்ணிருக்கிறாங்க. இது எப்படின்னா ஒரு அதான் நீங்கள் சொல்லுங்கள், ஸ்கூல் நர்சரி எல்லாரும் சேரணும், வேலைக்கு எல்லாரும் போகணும், இது ஒரு டைம் டேபிளாக எல்லாருமே பண்ணின்னு வந்துன்னு இருக்காங்க.
சரி சரி சரி. நான் தான் இதே தான் உன் கடவுளும் பண்ணின்னுக்கிறாரு. நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ, மனுஷன் என்ன பண்ணிங்கிறானோ இதை தான் கடவுளும் பண்ணின்னுக்கிறாரு. ஏன்னா கடவுளுன்னு ஒருத்தரை பற்றி பேசணுன்னா மனுஷன் வேணும். மனுஷன் இல்லைன்னா கடவுளை பற்றியே தெரியாது உலகத்துக்கு. மற்ற மிருகங்கள் மற்ற உயிரினங்கள் வந்து எதுவும் கடவுளை பற்றி பேசாது, கடவுளை வழிபடாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான். அதனால்தான் உலகத்தில் உள்ள எல்லா உயிரினமும் குனிஞ்சு நடக்குது, மனிதன் மட்டும் நிமிர்ந்து நடக்கிறான். ஏன் நிமிர்ந்து நடக்கிறான்னா கடவுளினுடைய இயக்கமே மனிதனுக்குள்ளே தான் இருக்குது. மனிதனால தான் உலகத்தை உற்பத்தி பண்ண முடியும், மற்ற உயிரினத்தால் உற்பத்தி பண்ண முடியாது. அப்போது கடவுளை பற்றி பேசணுன்னா மனிதன் வேணும், பிறக்கணும், வாழணும், கடவுளை அடையணும். ஆனால் மனிதன் கடவுளை அடையிறதில்லை. ஆசையிலேயே இங்கே அலைஞ்சி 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 நாயாக அலைஞ்சி சாவறான். அதுக்கு பல வழிகளை நமக்கு மகான்கள் கொடுத்துருக்குறாங்க இறைவனை அடையிறதுக்கு. வாழ்க்கைப்பா, மனைவி கட்டிக்கோ, பிள்ளைங்க பெற்றுக்கோ, எல்லாம் பண்ணு, ஆனால் உன்னையும் தேடு. ஆனால் தன்னை தேடுறதே கிடையாது. காசு பணம் உலக புகழ் பேர் இதையே தேடி நம்ம இறந்து போகிறோமே தவிர இறைவன் அடையிறதில்லை. நீ பிறந்ததே இந்த பூமியில் வாழ்க்கையை எல்லா நன்மை தீமைகள் எல்லாருக்கும் சொல்லி, கடவுளை பற்றியும் பல பேருக்கு சொல்லி, நீ வந்ததுக்கு இங்கே ஒரு அடையாளமாக வச்சுட்டு இறைவனையும் அடையணும். அதுக்காக நீ வந்த. ஆனால் அதை மறந்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம ஆசையிலேயே அலைஞ்சி கடவுளுன்றதே மறந்து இங்கேயே மாண்டு போகிறோம்.
வணக்கம்மா.
திருவண்ணாமலை மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன் சார்.
கிட்ட வச்சுங்க. உங்கள் பேருங்கம்மா?
தேவி, சாத்தனூர்.
சரிங்க சரிங்க, சொல்லுங்கம்மா.
எனக்கு ஒரு கொஷின். இந்த வீடியோ
கிட்ட கிட்ட வச்சு, கிட்ட வச்சுங்கம்மா.
பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக நான் பார்த்துன்னு 2-3 வருஷமாக பார்த்துன்னு இருந்தேன். ஆனால் வந்து எனக்கு வந்து தோணலை, இதுக்குள்ளே வரணும் போகணும் அப்படின்ற அபிப்பிராயம்லாம் வரல. இருந்தாலும் இந்த ஒரு 6 மாதமாகவே நான் நான்வெஜ்லாம் சாப்பிட்றதே விட்டுட்டேன். எதனாலனா இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்க்கறது அத்தனையுமே ஐயா சொல்கிறது எல்லாமே 100க்கு 100 உண்மை.
அது மட்டும் இல்லையா, நான் ஒரு கொஷின் கேட்குறேன். அத்திவரதர் சாமி வந்து பெருமாளை ஏன் 40 வருஷத்துக்கு ஒரு முறை வெளியே எடுக்கிறாங்க? தண்ணிக்குள்ளவே ஏன் வைக்கிறாங்க?
அத்தி வர்றது கதை பெரிய கதைமா.
இல்லை,
அது நமக்கு இங்க தேவையானா தேவையில்லை.
அது எதனால் அது வழிபடுறாங்க? எதுக்காக தண்ணிக்குள்ளே வைக்கிறாங்க?
அதுதான் சொன்னேன் ஆரம்பத்துல இருந்து சொல்றது ஒரே விஷயம்தான், நமக்கு சாங்கியம் சம்பிரதாயமே தேவை கிடையாது. புரியுதுங்களா? அது போனோம்னா அதுக்கு பின்னாடி பெரிய கதை இருக்கும். ஆனால் அது நமக்கு பயன் தருமானா அது பயன் தராது.
சரிங்க
அதனால இந்த கேள்வியை ஐயா கிட்டே கேட்டுக்கிறாங்க. நமக்கு அதனால பயனுக்கு தானே, பயனே கிடையாது. அது எல்லாம் சாஸ்திரம் சம்பிரதாயம். நம்ம அதுக்குள்ள போய் சிக்கிக்கவே கூடாது. அதனால அதை வளர்க்குற மாதிரி ஆகும்.
சரிங்க. இப்போ மயான கொல்லப்போ சிவராத்திரி அன்று வந்து சாமிலாம் நாடகம்லாம் போட்டுன்னு போகிறாங்க. அங்கே போயிட்டு வந்து கோழியெல்லாம் கடிச்சு தின்றாங்க. அதெல்லாம் வந்து தேவையா?
தேவையா?
ஒரு உயிர் பலி போட்டு கடிச்சு தின்றாங்க, அதெல்லாம் என்னங்க சாமி?
ஆமாம்மா. போறது யாரு?
மனுஷனுக்கு தான் போகிறாங்க.
மனுஷனா போறான்.
நான்
மனுஷனா போய் அவன் எப்படின்னா சாப்பிடுவான். அந்த மாதிரி போய் சுடுகாட்டில் போறான், இப்போ தோண்டி பணத்தை எடுத்து அவன் காலை கடிக்கிறான், கையை கடிக்கிறான். மனுஷன் பண்ணுவானா? ஆனா அன்னைக்கு அவங்க பண்றாங்க. அப்போ போறது யாரு? பாவனமா. இது காரணம் என்ன? சிவன் தான் பெருந்தெய்வம்னு ஒரு கூட்டம் சொல்லினே வருது. ஆனா எனக்கு சிவனை பிடிக்கல, அம்பாள் தான் சக்தி தான் நான் தெய்வம்னு சொல்லணும். அப்ப நான் என்ன பண்றேன், அது ஒரு கதையை கிரியேட் பண்றேன். அந்த கதை எப்படின்னா, அவ வந்து ரொம்ப உக்கிரமானவ, காளி வடிவம் எடுத்தானா சிவனையே காலில் போட்டு மிதிப்பா. பாத்துக்கிறீங்களா? காளி உருவம் வந்தவொடனே சிவன் காளியோட காலில் இருப்பாங்க. நிறைய வீட்டுல அதெல்லாம் நடக்கும். பார்வதி மாதிரியும் இருப்பாங்க, சில டைம் காளி மாதிரியும் ஆவாங்க. சிவனா இருந்தா தப்பிச்சுக்கலாம்.
சாமி இன்னொரு கொஷின்னு.
ஏம்மா சொல்லம்மா என்ன நானு? அப்போ அங்க யார் போறா அப்படின்னா, சிவன் ஏன் சுடுகாட்டுல இருக்கிறான், அதே மாதிரி சக்தியும் சுடுகாட்டுக்கு போகணும். சிவன் எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லா பொருளும் எங்க போய் சுத்தினாலும் எங்க வரணும்? சுடுகாட்டுக்கு தான் வரணும். அது மட்டும்தான் சுத்தமான நீர், மற்றதெல்லாம் மாறிக்கினே இருக்கும். அதனாலதான் நம்ம எல்லாரும் எரிச்சிட்டு அந்த சாம்பலை அவன் பூசிக்கிறான். அப்ப சிவன் சுடுகாட்டுல இருக்கிறானா, அவனை தேடி என் அம்மா போவான். அதனால என்ன பண்றான், காளி வடிவம் எடுத்து இந்த அம்மா இங்க இருந்து ஆரம்பிச்சாங்கன்னா என்ன பண்ணான், அடி அடி அடின்னு சிவன் அங்க போன உடனே இதே சிவன் இருக்கிற சுடுகாட்டுல சக்தி ஆட வைப்பான். காரணம் என்ன அப்படின்னா, நான் நம்புற ஒரு பொருள் தான் பெருசுன்னு பண்ணதோட விளைவு தான் இவ்வளவுமா. அது பேர் என்ன, வடிவமே பிடாரி வடிவம். அது நல்ல வடிவமே கிடையாது, பிடாரி வடிவம். பிடாரி வடிவம்னா காவு கேட்கக்கூடிய, அது உயிரை காவு கேட்கக்கூடிய வடிவம்.
அதனாலதான் முன்னெல்லாம் பெருங்க அந்த மாதிரி பிடாரி தெய்வத்தெல்லாம் ஊருக்கு எல்லையில வச்சிருப்பாங்க, ஊருக்குள்ளேயே வைக்க மாட்டாங்க. ஊருக்குள்ளெல்லாம் நல்ல தெய்வங்களை வைப்பாங்க. அந்த உக்ர ரூபம் அது எங்கன்னா ஊருக்கு வெளியே இருக்கும், யாரும் அங்கே போகவே மாட்டாங்க. முன்னெல்லாம் சிவன்கிட்டே யாரும் போக மாட்டாங்க, பயம். ஏன்னா அவர் சுத்தமான தெய்வம்னு. ஆனால் இப்போ எல்லாரும் அங்கே தான் போகிறோம், பயம் விட்டு போச்சு. சிவன் மேலே எல்லாருக்கும் பயம் விட்டு போச்சு. அதனால இது எல்லாம் எங்கே போய் முடியும்னா, அவர் இருக்கிறாருன்னா அவருக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்களை நான் நம்புகிற தெய்வமும் பண்ணணும் அப்படின்னு போனதெல்லாம் இதெல்லாம் பாவனை. ஒரு பாவனை வந்தால் என்னால் எதை ஒன்றா செய்ய முடியும். ஒரு கோழி இருக்குது, அந்த கோழி தனியாக இருந்தால் கழுகு வந்தவுடனே என்ன பண்ண, ஓடும். எங்க என் உயிரை என்ன தூக்கி போடுமோன்னு ஒரு ஓடும். ஆனால் அதே கோழி ஒரு குஞ்சு பொரிச்சிச்சு, மேஞ்சினே இருக்குது. இப்பவும் அதே பருந்து வருது. இப்போ ஓடுமானா இப்போ ஓடாது. எந்த பருந்துக்காக அது பயந்ததோ அதே பருந்தை இது எதிர்த்து நிற்கும். காரணம் என்ன? பாவனை. யாருப்பா? நான் கோழி இல்லை, என் பிள்ளைங்களை காப்பாற்றணும் பாவனை வந்தவொடனே நான் பயந்ததை நோக்கி தைரியமா நிற்க ஆரம்பிச்சிடுறேன். இது கோழி மட்டும் இல்லை, மனுஷனுக்கும் அந்த பாவனை வந்தால் அவன் நிலையே மாறிடும். இதுதான் அங்கே நடத்தி காட்டுறாங்க. சரிங்களா? அதுதான்
காசியில் அடிக்கடி பிணங்கள் எரியப்பட்டது. அது சாமியின் சித்தமா இல்லை சாபமா என்னன்னு எனக்கு தெரியல.
காசில
எந்த நேரமும் பிணங்கள் எரிக்கப்பட்டது.
போன எரிஞ்சினே இருக்குது.
ஆமாம், அது சாபமா இல்லை சித்தமான்னு எனக்கு தெரியல. அதுதான் உங்ககிட்ட கேட்கலாம்.
நல்லா கஷ்டப்படுறவங்களை போய் கேட்டோன்னா இப்படி வாழ்றத விட செத்தே போகலாம். அப்போ கஷ்டப்படுறவனுக்கு அது ஒரு வரம். நல்லா வாழ்றவனுக்கு நீ செத்துறானா சாவானா, இன்னும் நான் 100 வயசு வாழணும் அப்படின்னு. அப்போ அவனுக்கு அது ஒரு நரகம். யாருக்கு சொர்க்கம், யாருக்கு நரகம்? அங்கே அது காசியில போனால் கங்கையில கரைச்சால் புண்ணியன்னு சொன்னதுக்கே காரணமே வேற. அவங்க இந்த உலகத்துல இருக்கிற காசியும் சொல்லலை, இந்த உலகத்துல இருக்கிற கங்கையும் பத்தியும் சொல்லலை. அதுதான் சொன்னேன், மதம்ன்றதே சாதாரண மனுஷனுக்கும் போய் சேரணும் அப்படின்னு நோக்கத்துக்காக சம்பிரதாயமா சில விஷயங்களை பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா அங்க இருக்கிற மரத்துல யாரு இருக்கிறான்னா, அங்க இருக்கிற சுடுகாட்டுல யாரு இருக்கிறா? ஹரிச்சந்திரன் இருக்கிறான். ஹரிச்சந்திரன் அங்க உக்காஞ்சினே போற வர பணத்தெல்லாம் கணக்கு வழக்கு பார்த்து அவன் கதையை முடிக்கிறான். யாரே? ஹரிச்சந்திரன். காசியில அன்னிலேருந்து அவன் இன்னும் அங்கதாங்கிறான். அதனாலதான் இங்க சுடுகாட்டுக்கு போகும்போது எந்த தெய்வத்துக்கும் அங்க வேலை இல்லை. ஒரே தெய்வம் யாரு? ஹரிச்சந்திரன் முன்னாடி. ஏன்னா அங்க காசியில பண்ற விஷயத்தை தான் இங்கேயும் பண்றோன்றதுக்கு தான் அது காரணமே. அவன்கிட்ட எப்படி நாம கற்பூரம் ஏத்தி வந்தவன் இங்க வாழ்ந்தவன் எப்படி ஒன்றா இருந்திருக்கலாம், இப்போ அவன் சுத்தமா வந்திருக்கிறான். ஏன்னா செஞ்சவன் போயிட்டான்.
செஞ்சவன் இந்த உடம்பு விட்டு போயிட்டான். அவன் இந்நேரம் எந்த அம்மா வயிற்றுல கருவில உட்காந்துக்கிறான்னு தெரியாது. அதனால இங்க வந்தவன் சுத்தமானவன், அவன் எந்த தப்பும் பண்ணல. சரி இவனுக்கு ஒரு முக்தியை கொடுன்னு அந்த ஹரிச்சந்திரன் கிட்ட போய் நம்ம நிக்கிறோம். ஆனா ஹரிச்சந்திரன் கிட்ட இப்படிலாம் யோசிக்கிறோமா? இல்ல, யோ டைம் ஆகுது, அங்க கூப்பிட்றேன், சீக்கிரம் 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 ஒரு கற்பத்தை ஏத்தணுமா? ஆனா இவ்வளவு வேண்டுதலும் அங்க வைக்கணும். போனவன் தப்பு பண்ணி போய் சேர்ந்துட்டான், வந்தவன் சுத்தமா இருக்கிறான். இந்த உடம்புக்கு ஒரு மரியாதை கொடுத்து இதை நல்லபடியா கரை சேர்த்துப்பான்னு சொல்லணும். இது ஹரிச்சந்திரனோட பாவனை. அப்போ அங்கே போனவெல்லாம் சொர்க்கத்துக்கு போவானா, அங்கே பண்றது தப்பான்றதெல்லாம் கிடையாது. இது ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதனால தான் முன்னெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குடும்பத்தோடு இருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கடைசி காலம் காசி ராமேஸ்வரம் போயிடு அப்படின்னு சொன்னது காரணம் என்னன்னா, அங்கே போனால் முக்தி. ஆனால் போனால் முக்தி தான் உண்மைதான். போறவன் எப்படி இருக்கணும்? போறவன் எப்படிமா இருக்கணும்?
நீங்கள் தான் சொல்லுங்க சொல்லுங்க.
இங்க எல்லாத்தையும் கர்மா எல்லாத்தையும் செஞ்சு விட்டுட்டு இதுக்கப்புறம் செயலே இருக்காம போறவங்க மட்டும்தான் காசிக்கு போனோம். இங்கேருந்து போறது இதே கதையை காசிக்கு போற வரைக்கும் சொல்லிக்கினே போனோம்னா எங்க போறது? அதுக்கு இங்கேயே செத்து போயிடலாம், காசிக்கு ஏன் போனோம்? எப்படியும் நம்ம போக போறது இல்லை அங்க மேல. அப்போ சில விஷயங்களை இங்கே விட்டவங்க மட்டும்தான் காசியில போய் செத்தா முக்தி. அதை தான் இருக்கும்போது எல்லா கர்மாவும் எல்லாத்தையும் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு உன் கடைசி காலம் அங்கே போகணும். கடைசி காலத்தை யாரை பற்றியும் சிந்திக்க வேண்டிய வேலையே கிடையாது. அப்போ யாரைய பற்றியும் சிந்திக்கலைன்னா சிந்திக்க வேண்டிய ஒரே பொருள் நான் தான். என்னை பற்றி சிந்திச்சு அங்கே போகிறவனுக்கு மட்டும்தான் அங்கே முக்தி. குடும்பத்தில் இருக்கிறான் வட்டி காசு தரல, அவன் போவானா நல்லா இருப்பானா நாசமாக போவானா, இங்கே சுண்டக்கா உள்ளாமா, அங்கே போனால் என்ன பண்ணுவாங்க? நீ எதையாவது விட்டுட்டு போகணும், எதையாவது விட்டுட்டு போகணும். பெரியவங்க இப்படியா சொல்லியிருப்பாங்க? வாய்ப்பு இல்லை. எதையாவது விட்டுட்டு போனோம்னா உன் குணத்தை விட்டுட்டு போகணும். உன் குணம் 8 விதமா இருக்குது. ஆசை, பாசம், காமம், குரோதம், லோபம், மடம், ஆச்சரியம், இவ்வளோ விதமா இருக்கிறோம். இந்த 8ல ஏதாவது ஒண்ணை நீ விட்டுட்டு போகணுன்றதான் பெரியவங்க சொன்னது. ஆனால் போறவங்க இந்த 8ல ஏதாவது விடுறாங்களா?
சரிங்க சாமி. இப்போது இறந்துட்ட பிறகு சாம்பல் எடுத்துன்னு போய் அங்கே கரைச்சாதான் முக்தி கிடைக்குமா? இல்லை வேறு இடம் கடலில் கரைச்சா அது முக்தி கிடைக்காதுங்களா?
அதுதான் அதுதான் விஷயம், அதுதான் விஷயம். இது எல்லாமே சாஸ்திரம், சம்பிரதாயம். ஒரு விஷயம் ஒருத்தர் நம்புறாரு. நான் ஒரு புள்ள, எங்க அப்பா செத்து போட்டாரு, அவர் போகும்போது சொல்லிட்டு போயிட்டாரு, எப்பா இந்த சுடுகாட்டில் எரிச்சாலும் என் ஆஸ்தி அஸ்தி எடுத்து போய் அங்கே கரிச்சிரு, அப்பதான் எனக்கு முக்தி வரும், நான் அதை நம்புறேன்னு சொல்லிட்டாருன்னா ஒரு புள்ள என்ன பண்ணா அதை செஞ்சுதான் ஆகணும். ஆனா எங்க அப்பா தெளிவா சொல்லிட்டாரு, டேய் காசியும் அது இல்லை, உன் முக்தியும் அங்கே போக வேண்டிய வேலை இல்லை சொல்லிட்டாரு. அப்ப நான் அவரை எரிச்சு எடுத்து அங்கே போட்டா ஏன்னா புள்ளையே இல்லை.
சரிங்க
அப்போ யாரு எதை பண்றான்? ஒருத்தன் நம்பிட்டா அதை செஞ்சுதான் ஆகணும்.
சரிங்க
அங்கே நம்பிக்கை தான் முக்கியம். அதை செய்யலாமா தப்பான்றது பின்னொரு காலத்தில் அவன் அதை முடிவு பண்ணிப்பான்.
சரிங்க.
நமக்கெல்லாம் ஒரு எண்ணம் வந்த மாதிரி, நமக்கெல்லாம் ஒரு யோசனை வந்த மாதிரி அவனுக்கும் ஒரு நாள் வரும். நாள் இறைவன் குறித்து வச்சிருப்பான். அந்த ஞானம் வரும்போது போனவனே இனிமே காசிக்கு போக வேண்டிய அவசியம் இல்லைப்பா, நம்ம இங்கே உட்காருப்பா அப்படின்னு.
இதோ இப்போ ஒருத்தர் வந்தார், பாடம் வாங்கி நல்லா தான் பண்ணின்னு இருந்தார். இப்போ வந்து நின்று சாமி காசிக்கு போய் வந்தேன், ஒரு பக்கம் கை கால் இதுவாயிடுச்சு அப்படின்னு. அப்போ எதுவுமே நம்மளை காப்பாற்றாது, எங்கேயும் போய் நம்ம கர்மாவும் அழியாது. ஐயா சொன்னது ஒன்று மட்டும்தான், கர்மாவை அழிக்கிறதுக்கு எங்கேயும் போக வேணாம், இருந்த இடத்துல இருந்து அழிக்கலாம். அப்போ இருக்கும் இடம் தேடி உருக்கமுடன் கொண்டு வந்தாலும் உண்மையன் அப்படின்னு அவரு அங்கே சொன்ன மாதிரி நீங்க இருக்கும் இடத்துல எல்லாத்தையும் அழிக்க முடியும். அந்த சாமர்த்தியத்தை கத்துக்க. காசிக்கு போனாலும் கர்மா தொலையாது, நம்ம கூடவே வந்துடும். ஏனால் கர்மா பண்ணது யாரு? நாம தான். ஆனால் நாமனால 3 பேரா இருக்கிறோம். யார் யாரா இருக்கிறோம்? உடலாவும் இருக்கிறோம், மனசாவும் இருக்கிறோம், ஆன்மாவும் இருக்கிறோம். இப்ப பாவம் பண்ணது யாரு? ஆன்மா பாவம் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை, அவன் சுத்தமான பொருள். அப்ப வேற யார் பாவம் பண்ணது? உடல் ஒரு ஜட பொருள், உயிர் இருந்தாதான் அதுக்கு உணர்வு இருக்குது, மனம்தான் அதுல தப்பு பண்ணியிருக்குது. அப்ப நான் என்ன பண்ணேன்? எல்லா துணியும் அவுத்து வைக்கிற மாதிரி மனசையும் அழிச்சு அதில் தோச்சி போட்டு காய வச்சிருந்தால் என் பாவம் அங்கே தொலையும். யாராவது மனசை அங்கே காய போட்டுக்கிறாங்களா? முக்குனது யாரு? அழுக்கு போனது எங்க? எல்லாம் இந்த உடம்புல. ஆனா பண்ணது எங்க? மனசு. அப்ப யாரும் ஒரு நாளும் பாவத்தை இங்க தொலைக்கவே இல்லை. போன மாதிரியே இங்க வந்துட்டோம், தப்பிச்சு போக வாய்ப்பு இல்லை. அப்ப காசிக்கு போறவன் சுத்தமா போகணும். சுத்தமா போறவன் தான் கங்கையில மூழ்கணும். இங்க கண்ட குப்பையை போகணும், கங்கையில கால் வைக்க தகுதி இல்லாதவங்க. அங்க போகிறதுக்கான தகுதியே எல்லா செயலை முச்சரி இனிமே செயல் இல்லை. அவன் ஒருத்தன் தான் யார் போறாங்களோ அவங்களுக்கு தான் கங்கையில கால் வச்சால் பாவம் தீரும். பட்ஜெட் போட்டுக்கின்னு போனால் எந்த பாவமும் தீராது. ஏற்கனவே பல பேர் அந்த கங்கையில தான் குளிச்சுக்கிறான். அவன் பாவமும் நம்ம சேர்த்து எடுத்து வந்துடுவோம். போறவங்க கவனம்.
ஆத்மா.
ஆத்மா வணக்கமா.